ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவானது இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான துலாம் ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அந்த துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காக இந்த பதிவு நான் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் நீங்கள் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருத்தர் நீங்கள் பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசை தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு தசை செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பன்னெண்டு கோடியான திசை. ஓகேங்களா? அப்போ ராகு புத்தி, அப்போ செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ செவ்வாய் தசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் பதினெட்டு நாள் நாட்கள் வரை செயல்பாட்டில் இருப்பா இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் இடமான துலாம் ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே சித்திரை, மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், விசாகம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் மூணாம் மாதம் வரைக்கும் மொத்தம் ஒம்பது பாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இப்போ உங்களுக்கு சித்திர சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் இருந்து ஆறாம் இடத்துல இருந்து பயணிக்கிறார், பய புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது, ஏழு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அப்போ ஆறு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறாம் ஆறாம் இடத்து ராகு அப்போ அந்த வந்து புத்தி நல்லா நல்லா தான் பண்ணுவார் அப்படி கேட்டாக்கா அவர் வாங்கின சாரம் என்னங்க? அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஏ ஏழு ஏழு பன்னெண்டு சாரம் வாங்கியிருக்கார். ஓகேங்களா? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுத்துறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது அதான் ம மனைவிக்கு நம்மளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் சின்ன சின்ன விரிசல்களை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? அப்போ பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஓகேங்களா? தேவையில்ல சண்டை, தேவையில்ல ச சச்சரவு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒருத்தர் சண்டை போட்டு நான் மருந்து குடிச்சிட்றேன், நான் தீ குளிச்சிட்றேன், இப்படிலாம் சண்டை போட்டு நாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பெட்டில் போய் விரைய செலவு, ஒரு ஒரு இப்போ பிரிஞ்சு வந்து விரை செலவு பண்ணி ஊரு விட்டு ஊர் இப்படி இப்போ பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்பு சத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம காலகட்டங்களில் நம்ம தன்மானத்தை பார்க்காத கருவத்தை பார்க்காம நம்ம கொஞ்சம் சுதந்திரமாக விட்டு கொடுத்து நம்ம சிறப்பாக வாழும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக நம்மளுக்கு பாதி கொடுக்காதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் மூலியமாக வெளி வெளியூர் தொடர்பில் பண்ணுறது, ஊரு விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் மாநிலம் பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷார் தேவைங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தீய பழக்கங்கள் உண்டாகுங்க. அப்போ குடி குடி குடிப்போதைக்கு அடிமையாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா சுவாதி சாரத்தில் உங்கள் ரா ராகுபான் புத்தி உங்கள் புத்திநாதன் ராகுபான் இருந்தால் இப்போ என்ன புத்தி நடந்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ சுவாதி சாதனம் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம் சு சுய சாதனம் வந்து புத்தி நடத்துறார். அப்போ அதாவது ஆறு சம்மந்தப்படுது. அப்புறம் ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். சுவாதிங்கிறது அவரோட சாரம் டபுளாக சம்மந்தப்படுறார் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது சட்டத்துக்கு புறம்பான அனைத்து விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும், நல்ல அமைப்பு கொடுப்பாங்க. இந்த இந்த நம்ம டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ், ஒரு ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறது, இந்த பின்னி சூனியம், ஏவல், இந்த இந்த மாதிரி பண்ணி நம்ம பிழைக்கிறது, அது அது இன்னொரு பண்ணி ஏவி விடுறது, ஏவி விட்டு நம்ம தடுத்து நிறுத்துறது, அதில் ஏவி விட்டு நம்ம பாதிக்கப்பட்டோம், அது அதுக்கு தீர்வு கா தீர்வு காண்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த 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 மாதிரி ட்ராவல் நம்ம போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இனம் விட்டு இனம் பல வருது. ஓகேங்களா? ஜாதி பேதம்லாம் பல வருது. வேலை ஆட்கள் ஆட்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ம மறைமுகமாக மறைமுகமான இது ஒரு ரகசியத்தை வச்சுட்டு பல வருது. ஓகேங்களா? அது இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வள தாய் மாமனாக இருக்கட்டும், வள வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு பிரேக்கப் ஆகும், அதுக்கு நம்ம வைத்தியம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஒரு மர்மமாகவும் ஒரு இயற்கைக்கு மாறாக நம்மளுக்கு நிக நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அனைத்து நல்லதாக இருக்குன்னா ப்ளஸ்ஸு பாதிக்கு பாதிங்க, ஹண்ட்ரடில் பாதிக்கு பாதி. ஓகேங்களா? ப்ளஸ்ஸு மைனஸ். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்காங்க, அங்கே விசாக சாரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ விசாக சாரத்தில் உங்களோட ரா புத்தினா ராகு பயணிச்சு என்ன பண்ணலாம் அழிக்க போகிறோம் பார்ப்போம். அப்போ இங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ எட்டும் பதினொன்று சம்மந்தப்படு, மேலே ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா?
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு எட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நமக்கும் டிஃபிகலாக இருக்கணுங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாமளும் மாந்திரிகம் மந்திரம் தந்திரம் ஓகேங்களா இதெல்லாம் பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா இனி அதாவது இன்சிடென்ட் நடக்கும், ஒரு ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பிரச்சனை நடந்து அது மூலியமாக நாம் ஒரு ஆதாயத்தை தேடக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ கூட்டாளி மூலியமாக நண்பர்கள் மூலியமாக நம்ம மூத்த சகோதர சகோதரர் மூலியமாக சின்ன சின்ன இக்குகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அது மூலியமாக ஸ்டேஷன் கோர்ட்டு இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை போகிறது. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இன்சூரன்ஸ், ஒரு பாலிசி, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், இந்த இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திடீர்னு ஒரு வரவு, நல்ல ஒரு வருமானம் இது வரக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.